தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஆறுமுகமங்கலத்துல ஒரு ஐடி ஊழியர் கவின் கொலை வழக்கு வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு கடந்த மாதம். அது இன்னும் வந்து அதுக்கு கரெக்டான வந்து ஒரு யார் யார் அதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்கிறத வந்து சிபிசிஐடி வந்து விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல சுர்ஜித் வந்து ஆஜராக இருக்கும்போது சிபிசிஐடி விசாரணையில வந்து அவரை வந்து அந்த சம்பவ இடத்துக்கு கூட்டிட்டு போய் அவரை வந்து எப்படி பண்ணார் அப்படிங்கிறத நடிச்சு காட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க அப்பாவையும் கைது பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பா சரவணன் கிட்ட கேட்டிருக்காங்க, உங்களுக்கு இந்த தகவலை வந்து முதல்ல சொன்னது யாரு அப்படின்ட்டு. உடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு, தன்னுடைய மனைவியின் அக்கா மகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஜெயபாலன் சொல்லி எனக்கு தகவல் சொல்லியிருக்காரு அப்படின்னு. சுர்ஜித் வந்து கவினை கொலை பண்ணிட்டு உடனே வந்து கயத்தால இருக்கக்கூடிய தன்னுடைய பெரியம்மா மகன் ஜெயபாலன் வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க போனதுக்கு அப்புறமா ஜெயபாலன் வந்து சரவணனுக்கு கால் பண்ணி சொன்னதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டுற சொல்ல கூட்டிட்டு வா கூட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொன்னதா வந்து சிபிசிஐடி விசாரணை தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம உடனே வந்து தன்னுடைய மகள் சுபாஷினி வேலை பார்க்கக்கூடிய அந்த சித்தா மருத்துவமனைக்கு போயிட்டு சுபாஷினியை வந்து நல்லா பயங்கரமா வந்து அடிச்சு உதச்சி உதச்சதா வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது வந்து உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவில வந்து விசாரணை பண்ண அந்த ஆராய்ச்சி பண்ணும்போது ஆமா அது உண்மையில வந்து அவரை அடிச்சிருக்காரு அப்படிங்கறது வந்து தெரிய வந்திருக்கு. சுர்ஜித் வந்து கொலை பண்ணிட்டு நேரா ஜெயபாலன் வீட்டுக்கு போனதுனால ஒரு குற்றவாளிக்கு, ஒரு கொலைகாரனுக்கு வந்து அவர் வந்து அடைக்கலம் கொடுத்திருக்காருன்னு சொல்லி மூணாவது ஆளா வந்து ஜெயபாலனையும் கைது பண்ணிருக்காங்க. அதுக்கு அப்புறமா ஜெயபாலன் வந்து அவங்க கயத்தார்ல வந்து பெரும் செல்வாக்கு உடையவராகவும் அவருடைய அப்பா வந்து கல்குவாரி அதிபர் அப்படின்னு வந்து தகவல் வெளியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கொலையில வந்து தூண்டுதலா வந்து வேற யாராச்சும் இருக்காங்களா அப்படிங்கிறதையும் வந்து சிபிசிஐடி வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கொலை வந்து நடக்கிறது முக்கியமான காரணம் வந்து சுர்ஜித்தினுடைய சகோதரி சுபாஷினி மாற்று ஜாதியை சேர்ந்த கவின், அதாவது அவர் ஐடி ஊழியர் வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கக்கூடியவர், மாற்று ஜாதியை உள்ள சேர்ந்தவர் என்பதும் ஒரே ஒரு காரணத்துக்காக வந்து இந்த கொலை நடந்திருக்கு. இந்த கொலையில வேற யாராச்சும் வந்து முக்கியமான காரணங்களாக யாராச்சும் குற்றவாளிகள் இருக்கிறாங்களா, இல்ல கொலைக்கு தூண்டுதலாக வந்து வேற யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு சிபிசிஐடி வந்து விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.